ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8, அத்தியாயம் 7. சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 15. தேவாம்ச்ச தத்ஸ்வாசசிகாஹத பிரபான் தூம்ராம்பரஸ்ரக்வர கஞ்சுக ஆனனான் சமப்யவர்ஷன் பகவத்வசாகனா வவுஹு சமுத்ரோர்பி உபகூடவாயவ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேவான் தேவர்கள் அனைவரும், ச கூட, தத் வாசுகியின், சுவாச சுவாசத்திலிருந்து, சிகா தீச்சுடர்களால், ஹத பாதிக்கப்பட்டு, பிரபான் அவர்களின் தேக ஒளி, தூம்ர புகை சூழ்ந்த, அம்பர உடை, ஸ்ரக்வர தலை சிறந்த மாலைகள், கஞ்சுக ஆயுதங்கள், ஆனனான் மற்றும் முகங்கள், சமப்யவர்ஷன் போதுமான மழை பெய்தது, பகவத் வசா முழுமுதற் கடவுளுடைய கட்டுப்பாட்டின் கீழ், கணா மேகங்கள், வவு வீசின, சமுத்திர பாற்கடலின், ஊர்மி அலைகளிலிருந்து, உபகோட சிறு துளிகளை கொண்ட, வாயவ இளங்காற்று. டிரான்ஸ்லேஷன். வாசுகியின் நெருப்பை கக்கும் சுவாசத்தால் தேவர்களும் பாதிப்படைந்ததால் அவர்களின் தேக ஒளியும் குறைந்து போனது. மேலும் அவர்களுடைய ஆடைகள், மாலைகள், ஆயுதங்கள் மற்றும் முகங்கள் ஆகியவை புகையால் கருத்தன. ஆனாலும் பகவானின் கருணையால் கடலின் மேல் மேகங்கள் தோன்றி பெரும் மழை பொழிந்தது. தேவர்களின் வருத்தத்தை அகற்றுவதற்காக கடல் அலைகளிலிருந்து நீர்த்துளிகளை ஏந்தியபடி இளங்காற்று வீசியது. பதம் 16. மத்யமானாத்ததா சிந்தோர் தேவாசுரவரூதபை யதா சுதா ந ஜாயேத நிர்மமந்தஜிதஹ ஸ்வர்வயம். Word by word meaning.
மத்தியமானாத் போதுமான அளவிற்கு கடைந்ததும் ததா இவ்வாறாக சிந்தோ பாற்கடலில் இருந்து தேவ தேவர்களின் அசுர மற்றும் அசுரர்கள் வரூதபை சிறந்தவர்களால் யதா அப்போது சுதா அமிர்தம் ந ஜாயேத வெளிப்படவில்லை நிர்மமந்த கடைந்தார் அஜித முழுமுதற் கடவுளான அஜிதர் ஸ்வயம் சுயமாக. டிரான்ஸ்லேஷன். மிகச் சிறந்த தேவ அசுரர்களால் இவ்வளவு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் பாற்கடலிலிருந்து அமிர்தம் வராததால் பரமபுருஷ பகவானாகிய அஜிதர் தாமாகவே கடலை கடையத் துவங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 15, 16 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.